எம்எல்ஏ பதவியை தூக்கி எறிந்தார் மனோஜ் பாண்டியன். பாஜகவின் கிளை கழகம் அதிமுக என்று குற்றச்சாட்டு. பாஜகவின் கிளை கழகமாக அதிமுக உள்ளதாக திமுகவில் இணைந்த அதிமுக எம்எல்ஏ மனோஜ் பாண்டியன் குற்றம் சாட்டியுள்ளார். நான்கு மணிக்கு எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்துள்ள மனோஜ் பாண்டியன் கொள்கை பின்பற்றும் இயக்கமாக திமுக இணைந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். எம்ஜிஆர் காலத்து அரசியல் தலைவர்களில் ஒருவரான முன்னாள் சபாநாயகர் பி எச் பாண்டியனின் மகன் மனோஜ் பாண்டியன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு முதல் மனோஜ் பாண்டியன் அதிமுகவில் பயணித்து வருகிறார். அதிமுகவின் மாநில வழக்கறிஞர் அணி இணைச் செயலாளர், அதிமுக அமைப்புச் செயலாளர் உள்ளிட்ட பொறுப்புகளில் இருந்தார். இதன்பின் ஓபிஎஸ் ஆதரவாளராக இருந்த மனோஜ் பாண்டியன் கடந்த சில ஆண்டுகளாக எந்த அணியிலும் இணையாமல் அமைதி காத்து வந்தார். இந்த நிலையில் சட்டசபை தேர்தலுக்கு ஆறு மாதங்கள் முன்பாக மனோஜ் பாண்டியன் திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டுள்ளார். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் தொகுதி எம்எல்ஏவாக இருக்கும் மனோஜ் பாண்டியன் தனது பதவியையும் ராஜினாமா செய்ய உள்ளதாக கூறியுள்ளார். அண்ணா அறிவாலயத்தில் முதல்வர் ஸ்டாலின் முன்னிலையில் மனோஜ் பாண்டியன் தன்னை திமுகவில் இணைத்துக் கொண்டார். இதன்பின் செய்தியாளர்களை சந்தித்து மனோஜ் பாண்டியன் பேசுகையில், எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோர் ஒரு நாளும் அதிமுகவை யாரிடம் அடகு வைக்கவில்லை. அதிமுக அந்த காலத்தைப் போல் இல்லை. இன்றைய அதிமுக என்பது வேறு. ஒரு இயக்கத்தை நம்பி அந்த இயக்கத்தின் சொல்படி நடக்கக்கூடிய ஒரு நிலை உள்ளது. எம்ஜிஆர் கொள்கையை காற்றில் பறக்கவிட்டு பாஜகவின் கிளை கழகமாக செயல்படும் நிலையில் உள்ளது. இதற்கு இயக்கத்திற்கு உழைக்கக்கூடிய உழைப்பை வேண்டாம் என்று edappadi பழனிசாமி துரத்துகிறார். அவரின் நோக்கம், சிந்தனை, நடைமுறை என்ன என்பதை உணர்ந்து திமுகவில் இணைந்துள்ளேன். தொண்டர் மக்களின் உணர்வை எந்த சூழலிலும் ஏற்க மாட்டேன் என்று edappadi பழனிசாமி இருக்கிறார். மேலும் மாலை நான்கு மணிக்கு பதவியையும் ராஜினாமா செய்துள்ளார். குலத்தை காப்பாற்றுவதற்காக அதிமுகவை அடகு வைத்து அங்கிருப்பவர்களோடு இருப்பதை விட திராவிட கொள்கைகளை பாதுகாக்கக்கூடிய தலைவரோடு தொண்டனாக பணியாற்ற வந்துள்ளேன் என்றும் தெரிவித்துள்ளார்.